ஏறி வரும் கந்தவாடி வேலுவாரே இந்த வேலை வந்து வாரையா மலைய விட்டு எந்தெந்த கோலந்து சேரையா.
பாரதியன் கூட கடிச்சங்கிறதானே இந்த காரோம் பாரந்தாரு
அடடே. ஏய்.
சங்கரிய கணங்காலே வெட்டிடுவார்கள், கணங்காலே வெட்டிடுவார்கள்.
கணங்காலே வெட்டிடுவார், கணங்காலே வெட்டிடுவார்.
அன்னரிய இந்த ஜெட்டோ பாரந்தாலே
ஆஹா,
நாட்டிலே சிறுகாலே வெட்டிடுவார்கள், சிறுகாலே வெட்டிடுவார்கள்.
சிறுகாலே வெட்டிடுவார், சிறுகாலே வெட்டிடுவார்.
இப்படியாக கால சாமியில் தானே அங்க கத்திக்கதரும் இல்லை, கருமலைக்கோதிங்க இல்லை, வீட்டுக்கு ஈடும் இல்லை, அண்ணரோடையது பாரு.
அடடே. ஏய். வருவாரில்ல.
இப்படியாக வீமரும் காமரும் வில்லிடக்கும் அண்ணன்மார் சுவாமிகள் தானே தனக்கு தனக்கு என்று தடைக்கொடியானது கட்டி எதிரியாக யாரும் இல்லை என்று சொல்லி அண்ணன்மார் சாமிகளோ வெற்றி கொடியானது கட்டி வாழ்ந்தவாறு அங்க வளநாட்டு சேவையிலே.
ஏ. சரி. அடடே. ஆமா. ஏமைகளே.
ஆனா அடிமை என்ற பெயர்களுக்கு கொடுமை ஒரு காலமில்லை, தஞ்சம் என்ற பெயர்களுக்கு பஞ்சம் ஒரு நாளும் இல்லை.
ஆம். உண்மைதான். சரி.
ஆனால் எங்க அண்ணமார் சாமி தானே ஆனால் அந்த எதிரையும் கண்ணில் கண்டா
ஆம். அடடே. ஆம். ஏ.
இருதுண்டா வெட்டிடுவார்,
காத்தா பிறந்தாலே கண்டதும் செய்வாங்கோ, ஐயா பிறந்தாலே இருந்துண்டா.
செய்வாரையா.
இப்படியாக காராள சாமிகள் தானே வளநாட்டு சீமையிலே ஆட்சி பரிவாரம் செய்து வருகிறார்கள்.
அடடே. ஏய். ஆமா.
இப்படி அரசாண்டு வருகின்ற பொழுது அண்ணன்மார் சாமிகளுக்கு பொறுப்புகளை கொடுத்து மன்னராக ஆட்சி பரிவாரம் செய்து வருகின்ற பொழுது அத்தமில்ல மைத்துனமார்கள் சாமி பெருமாளும் சபைக்கேத்த மைத்துனரும் செய்யும் பெருமாளும் செவிக்கேத்த மைத்துனரும் தானே.
சரி. ஆ. சரி. ஆ. மைத்துனரும். அடடே.
ஆனா அண்ணமார் சாமியோடு வந்து இணைகிறாங்க.
ஏ. ஆமாம்.
இப்படி இருக்க
சரி.
பார்த்தார் ஒருவருத்த அண்ணாமலை சாமி தேங்காய்க்கு மூன்று கண் இருப்பது தேவி தாமரைக்கு மூணு மக்களாக பிறந்திருக்கிறோம்.
அடடே. ஆமா.
நாம தானே ஒரு நாய நடத்தேன்னு சொன்னா குஞ்சாவடி வந்தவன் நாய நடத்தியானது பேசுவோம்.
சரி. அடடே. செய்ய வேணும்.
அடுத்தபடியாக இந்த ஆசாரம் ஜாவடியிலே அமர்ந்தோம் மைத்துர மார்களோடும் நான் ஒரு கேள்வி தமாசுக்கு பேசுவோம்.
ஆ. அடடே. சரி. ஆமா.
அப்படி பேசுகின்ற பொழுது தங்கச்சி நம்ம கூட இருந்தானா தங்கச்சி கப்பில வந்த பெருவளா அப்படி என்று சொல்லி எங்க ஒன்னாமல சாமியை பார்த்தானே எங்க தங்கா உறவிக்கு வேணும்னு சொல்லி சாமி அந்த எட்டு சுத்தி அக்கல் கோட்டை
அடடே. ஆமா. உண்மைதான். அடடே. ஆமா. அடடே. கல்கோட்டையா அம்மா கல்கோட்டையா
கோட்டை குருமேர மண்டகம்மையா
என்ன எட்டு சுத்தே கல்கோட்டையா
கோட்டையா
கல்கோட்டையா பெருமேரா மண்டகம்மா மண்டகம்மா
சாமி அந்த 10 சுத்தி அக்கர் கோட்டையா
கல்கோட்டையா அடடடடா
கோட்டையா மண்டகம்மா மண்டகம்மா
என்ன பத்து சுத்தே கல்கோட்டையா சாமியா கல்கோட்டையா இந்த பாம்பேரா மண்டகம்மா மண்டகம்மா.
கோட்டையா தங்கத்துக்கு சாமி 8 சுத்துக்கள் கோட்டை எறும்பேற மண்டகம்மா
ஆ
சரி
சரி
10 சுத்துக்கள் கோட்டை வாம்பேற
மண்டகம்மா
பட்டோட கோட்டை என்று சொல்லி எங்க பர்வதியார் தங்கத்துக்குத்தானே
சொல்லு.
அடடே
தனியருக்கு மாறியானதை கட்டி வைக்கிறாங்க.
ஆமாம் சரி
அது மட்டும் இல்லாம என் தங்கா உறவியானவர்கள் வளநாட்டு சீமையிலே
சரி. ஆஹா
சரி
எங்க தங்கச்சிய பார்த்தானே அம்மா பாதையிலே பாதையிலே தான்
அடடே
ஏ தானந்தா தானந்தா
தங்கச்சிக்கு பாதையங்கால் பாதகங்கால் நோகும் என்ன நோகும் என்ன
அம்மா பறையிலே
ஆமா
பறையிலே நானந்தா நானந்தா
தானானந்தாம் அதானானந்தாம்
அம்மா எங்க பரங்காலே பரங்காலே நோகம் என்ன நோகம் என்ன.
அண்ணனமோ பல்லாக்கி பல்லாக்கி அம்முண்டு வண்ணி அருந்தி வண்ணி
ஆஹா ஒன்றோ ஒன்றோ
தங்கத்துக்கு பங்கியாய பங்கியாய பக்கம்
அம்மா பல்லாக்கோ பல்லாக்க
உண்டு வண்ணி அழுந்தி வண்ணி
அம்மா பாகிமாரே பாகிமாரே பக்கம்.
எங்க தங்க அவர் வைக்கப்பத்தானே அடடா இந்த பாதையிலே
ஆமா அடடே
தங்கச்சிக்கு எந்த பாதை எங்க பாதை எங்க
அழகா என்ற பாதகால் நோகும் என்ன பாதகங்கால் நோகும் என்ன.
அண்ணரையே இந்த பல்லாக்கு உண்டு பண்ணி
அடடே.
பல்லாக்க தூக்கி வரோம் இந்த பாங்கிகாலே பக்கம் வச்சாரு, பாங்கிகாலே பக்கம் வச்சாரு.
ஆக எந்த பாங்கிகால பக்கம் வச்சோம், பாங்கிகால பக்கம் வச்சேன்.
என் தங்கா உறுதியானவர்களையா தடத்தீரே நடந்தார்.
ஆமா. ஆமா.
தங்கச்சிக்கு இந்த தந்தை அங்காலும் தந்தை அங்காலும்.
எங்க தண்டங்கால் நோகும் என்ன, தண்டங்கால் நோகும் என்ன.
ஆமாம்.
அண்ணரையே இந்த தண்டிகை உண்டு பண்ணி
தங்கச்சிக்கு
ஆமாம்.
தண்டிகையை தூக்கி வர இந்த தாதிகளை பக்கம் வச்சாரு, தாதிகளை பக்கம் வச்சாரு.
எங்க தாதிகால பக்கம் வச்சேன், தாதிகால பக்கம் வச்சேன்.
இப்படியாக என் தங்கா உறவைக்குத்தானே தாதைக்கு தாதிகள் தலையான செங்கமல பெண்டுகள், மூக்கி கருப்பிகளும் முன்னோடும் செங்கமலம்.
ஆமாம். சரி. ஆமாம்.
இப்படிப்பட்ட கால் பிடிக்க தாதிகள் கைப்பிடிக்க தாதிகள் சொல்லக்கூடிய 32 பாங்கிமார் பெண்டுகளை
சரி. ஆமாம்.
பெண்டுகளை
சரி.
தங்கச்சிக்கு தோழிமார் பெண்ணாக துணைக்கி வைக்கிறாங்க.
வைக்கிறாங்க.
ஆனால் பட்டோரு கோட்டையிலே தங்கா உறவைக்குத்தானே அண்ணனொஞ்ச தூரியானது அமைத்து வைத்தார்,
ஆம். சரி. அடடே.
அமைச்சு வச்சு
ஆமாம்.
பொன்னொஞ்ச தூரியானது அமைத்து வைத்தார் தங்காளுக்கு.
சரி.
இப்படியாக தங்கம் தலைமை தனியரக்கு மாளிகளை இருக்கிறாங்க.
ஆம். சரி.
அடுத்தபடியாக அண்ணன்மார் சாமிகள் தானே யானை கட்டும் கொட்டாரங்களும் குதிரை கட்டும் சாவடிகளும், ஆனா பந்து விளையாடும் ரணாங்கு சாவடிகளும் சீட்டாவுடைய சித்திரங்க சாவடிகளும் இப்படியெல்லாம் தேவையானதையெல்லாம் கட்டி வைக்கிறாங்க.
ஆம். அடடே. ஆமாம். சரி. ஆம். ஆமாம். சாவடிகளும். ஆமாம்.
கட்டி வைத்து அண்ணன்மார் சாமிகள் தான் வளநாட்டு சீமைகளே
சரி. ஆமாம்.
சீமையிலே
ஈகரை மேகரை 32 வாலயத்தையும் தானே நீ என்று சொன்னால் நீதிகள் குறையாத பிரகாரமாக அண்ணன்மார் சாமிகள் அரசாட்சியானது ஆண்டு வருகிறாங்க.
ஆமாம். பிரகாரமாக. ஆமாம். சரி.
இப்படி ஆண்டு வருகின்ற பொழுது தர்மம் அமரக்கவன் 22 பேர்களும் இதையெல்லாம் கண்குளிர பார்க்கிறாங்க.
அடடே. ஆமாம். ஆமாம்.
அப்போ உன்னுடைய சாமியானவர்கள்
நே. சரி.
இந்த பட்டா சுட்டாவை எல்லாம் தானே மக்கமார் பேர்களுக்கு மாத்தி எழுதி வைக்கிறாங்க.
ஆமாம். எழுதி வைக்கிறார்கள்.
அப்போ எழுதி வைத்து விட்டு பெண்ணே தாமரே மக்கமார் அரசாட்சி பண்ணக்கூடியது பார்த்தையா ஐயா, சங்கர் கொஞ்சம் கோபக்காரன், துடி துடிச்சாமல் இருக்கிற.
அடடே. சுவாமி. ஆமாங்க சுவாமி. சுவாமி. இருந்தாலும் ஆமாங்க சுவாமி.
ஆனால் மூத்த குமாரன் பொன்னாமல சாமி தானே
அடடே.
நீ என்று சொன்னால் நீதிகள் குறையாத பிரகாரமாக எவ்வளவு ஒரு அரவணைப்போடும் அண்ணன் ஆட்சி பரிவாரம் செய்து வருகிறான் பாத்தியா அப்படி என்று அத்தன் முந்தாமரக்கவன சீரவரண்ட பேர்களும் தானே சால நாளாக மனங்கொழந்து மனங்குழுந்தே சாமி சந்தோஷம் பூரணஞ்சார் பூரணஞ்சே.
ஆமாங்க சுவாமி. ஆமாங்க. ஆமாம் சுவாமி. ஆமா.
மனகொழந்த மனகொழந்த சுவாமி சந்தவாசம் பூரண
இன்பரல்லாய மனங்கொழுந்து மனங்குழுந்தே சாமி இருபத்தங்கோ பூரணஞ்சார் பூரணஞ்சார்.
இம்பரெல்லாம் மனங்கொழந்த மனங்கொழந்த இருவசங்கள் பூரணஞ்சார் பூரணஞ்சார்.
தர்மம் தாமரை இருவர் ரெண்டு பேர்களும் பக்கமான ஆட்சி பரிமாற செய்வதை கண்குளிர பார்த்து அங்கத்தாரம் மானங்கூழுந்தார் சாமி சந்தோஷம் பூரணஞ்சார் இன்பம் மானங்கூழுந்து இருவசங்கோவாம்.
ஆமா. ஆமா. சரி. ஆமா.
பூரணஞ்சார்.
பெண்ணே தாமரே.